Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபைவ், இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி டூவில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல உள்ள பயிற்சி கணக்கு ஆறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு ஆறு, ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். F of x is equal to x square minus one எனில் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? எஃப் சேர்ப்பு ஜி ஃபஸ்ட் ஒன். ரெண்டாவது என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? எஃப் சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப் ஐ காண்க. அதாவது எஃப் சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப் ஐ காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கூடிய எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to x square minus one. First f சேர்ப்பு எஃப் கண்டுபிடிக்கணும். ரொம்ப சேர்ப்பு கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான கணக்கு. ஸோ அதனால் கொஸ்டின் பேப்பர்லலாம் அந்த சேர்ப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அதை சூஸ் பண்ணி செய்யுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் நீங்கள். எஃப் சேர்ப்பு F is equal to F, ரெண்டாவது இருக்குல்ல, அதுக்கு வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு போடணும். சரியா? F of f of x ரொம்ப கவனமாக செய்யணும் ஆனால். சரியா? இந்த எஃப் அப்படி போட்டுக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன். அப்படியே இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் போட்டுக்கோங்க. சரியா? இப்போ இது வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா? F of x is equal to x square minus one. ஆனால் நமக்கு வந்து எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் இருக்குது. சரியா? ஸோ அப்போ f of x square minus one, இந்த இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் போட்டிங்கன்னா இந்த சைட்லேயும் அந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் போடணும். அப்போ f of x square minus one is equal to x square minus one the whole square minus one அப்படின்னு சொல்லிட்டு போடணும். X square minus one the whole square minus one அப்படின்னு சொல்லிட்டு போடணும். சரியா? இப்போ இது வந்து a minus b the whole square ஃபார்மேட்டில் இருக்கா? ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயரும் பி இருக்கிற இடத்துல ஒன்று இருக்குது, ஹோல் ஸ்கொயர். ஸோ இப்போ a minus b the whole square ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ அப்போ அதை நம்ம விரித்து எழுதணும் ஃபார்முலா படி. ஃபார்முலா என்ன? A minus b the whole square is equal to a square minus two ab plus b square. So அதுபடி இதை எழுதுமா? ஏ ஸ்கொயர்டு, அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு தான் ஏ, எக்ஸ் ஸ்கொயர்டு, ஏ ஸ்கொயர்லாம் அப்போ இதுக்கும் ஸ்கொயர் போடணும். இது அப்படியே எழுதிக்கோங்க. ஏ ஏ ஏ வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு, எக்ஸ் ஸ்கொயர்டோட whole square, a square minus two a வந்து என்ன? எக்ஸ் ஸ்கொயர்ட், பி வந்து என்ன? One plus b square, b வந்து என்ன? ஒன், அப்போது ப்ளஸ் ஒன் ஸ்கொயர். அப்புறம் இதில் உள்ள மைனஸ் ஒன் எழுத மறந்துடக்கூடாது. எது நீங்கள் வந்து எழுதுறீங்களோ அதை ப்ராக்கெட் போட்டு கரெக்டாக கண்டினியூஸாக எழுதும் போது கரெக்டாக ப்ராக்கெட் போட்டு எழுதுங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லா எண்களையுமே வரிசை எழுதிக்கோங்க. சரியா? ஸோ அப்படி கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா நீங்கள் வந்து இப்போது உங்களோட விரலை இப்படி வச்சு எழுதுங்க. சரியா? இப்போ அடுத்து வந்து மைனஸ் ஒன். இப்போ இதை சால்வ் பண்ணுவோம்.
இதில் வந்து இரண்டு நாலு. ஸோ அப்போ x power four minus two x square into one. இப்போ two x square plus one square one minus one, plus ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? X power four minus two x square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு f is equal to x power four minus two x square அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து என்ன ஃபார்மேட்டை எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர் வந்து காமனாக வெளியே எடுத்துடலாமா? புக்கில் இந்த இதுதான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சரி, இதுலையும் நீங்கள் எக்ஸ் ஸ்கொயர் வந்து வெளியே எடுத்துட்டிங்கன்னா எப்படி கிடைக்கும்? இதில் வந்து ரிமே ரிமைனிங் வந்து ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும், மைனஸ் இதில் டூ மட்டும் இருக்கும். ஸோ இப்போ இந்த ஆன்சரை வந்து நம்ம இப்படி எழுதிக்கலாம். சரியா? இன்னும் ஷார்ட் பண்ணி இப்படி எழுதிக்கலாம். எஃப் சேர்ப்பு f is equal to x square into x square minus two அப்படின்னு எழுதிக்கலாம். சரினா புக்கில் உங்களுக்கு வந்து இந்த ஆன்சர் கொடுத்துருக்காங்க. எஃப் சேர்ப்பு f is equal to x power four minus two x square. சரியா? இப்போ வந்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட் உள்ளது கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து எஃப் சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப் அதை கண்டுபிடிப்போமா? இப்போ எஃப் சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப் is equal to, ரொம்ப கிளியராக எழுதிக்கோங்க. இப்போ இதில் வந்து நமக்கு எஃப் சேர்ப்பு எஃப் வந்து ஏற்கனவே நம்ம முந்தின இதில் கண்டுபிடிச்சிருக்கோம். கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ எஃப் சேர்ப்பு எஃப் கண்டுபிடிச்சிட்டு இதை கண்டுபிடிக்க சொன்னதுனால நமக்கு வந்து திருப்பி கண்டுபிடிக்க வேண்டிய தேவையில்லை. இதே இதை கொடுக்கலன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பில் இதை கண்டுபிடிப்போம். இப்போ ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறதுனால அப்படியே டேரெக்டாக அந்த எஃப் சேர்ப்பு எஃப் இருக்கிற இடத்துல இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அப்போ இதை எப்படி எழுதலாம்? எஃப் ஆஃப் எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் எக்ஸ். புரியுதா? இது வந்து சிங்கிள் லெட்டர் இருக்கிற இடத்துல நமக்கு வந்து எஃப் சேர்ப்பு எஃப்னு இருக்குது. யூஸ்வலாக நமக்கு வந்து எஃப் சேர்ப்பு ஜி அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த ஜி இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு என்ன இருக்குது? எஃப் சேர்ப்பு எஃப்னு இருக்குது. அப்போ எஃப் ஆஃப் எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் எக்ஸ். ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன? X power four minus two x square. அது அப்படியே இது இருக்க இடத்துல இதுக்கு பதிலாக நமக்குள்ள அந்த சமன்பாடு சமன்பாடு என்ன அதை அப்படி போட்டுக்கணும். கிடைச்சிருக்கூடிய ஆன்சர் வந்து இது. ஸோ அப்போ இப்போ f of x power four minus two x square அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குதா? F of x is equal to என்ன? F of x is equal to x square minus one. இப்போ இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு என்ன இருக்குது? X power four two x minus two x ஸ்கொயர்னு இருக்குது. ஸோ அப்போ f x f of x power four minus two x square is equal to இந்த சைட்லேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல அதே இது போடணும். X power four minus two x square, அதுக்கப்புறம் இந்த மைனஸ் ஒன் போட்டுக்கணும்.
சரியா? X power four minus two x square, இது எக்ஸ் ஸ்கொயர்லாம் இந்த ஹோல் ஸ்கொயரும் போடணும். எக்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் கரெக்டாக இந்த இதை போட்டுட்டு இது அதனோட ஸ்கொயர்டு. சப்போ ஸோ அதை அப்படியே எழுதிட்டு அதுக்கு ஸ்கொயர் போடணும், மைனஸ் ஒன். சரியா? ஓகே, இப்போ இதை வந்து சால்வ் பண்ணுவோம். Is equal to x power four minus two x square the whole square minus one. So அப்படியே எழுதிக்கோங்க. அல்லது வந்து a minus b the whole square format போட்டு நம்ம விரித்து ஃபுல்லாக எழுதுனாலும் எழுதி அதுக்குள்ளே ஃபைனல் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். சரியா? நமக்கு புக்கில் வந்து இந்த ஆன்சர் கொடுத்துருக்கிறதுனால நம்ம இது இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ எஃப் சேர்ப்பு எஃப் சேர்ப்பு f is equal to x power four minus two x square the whole square minus one. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இப்போ ரெண்டாவதுக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு ஆறு வந்து முடியுது. Thank you.